ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை நாள்களில் மூமின்கள் வந்து மார்க்கெட்டுக்கு போவாங்க. இங்க வெள்ளிக்கிழமை மார்க்கெட்டை மூடிடணும். உலகத்துல என்ன செஞ்சிடணும்? வெள்ளிக்கிழமை அதானுக்கு அழைக்கப்பட்டால், அந்த ஜும்மாவுக்கு அழைக்கப்பட்டா மார்க்கெட்டை மூடிடணும். அவங்களுக்கு தான் சொர்க்கத்துல என்ன வெள்ளிக்கிழமையில மார்க்கெட்டு போற ஒரு தன்மை அங்க சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமைகள் மூமின்கள் வந்து என்ன செய்வாங்க? மார்க்கெட்டுக்கு போவாங்க. மார்க்கெட்ல போய் என்ன செய்வாங்க? வியாபாரம் செய்யறது, வாங்குறது சம்பந்தமா என்ன செய்யல, சொல்லப்படல. அப்படின்னு அங்க ஒரு அழகான ஒரு சிஸ்டத்தை அல்லாஹு தாலா அந்த கற்பனையே பண்ண முடியாத ஒரு சிஸ்டத்தை சொர்க்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். மார்க்கெட் தேவை என்கின்ற ஒன்று அல்லாஹ் வச்சுக்கிறான்டா. நிச்சயமாக அங்க ஒரு ஒரு புதிய, இப்ப இந்த உலகத்துடைய லைஃப் யார் ஏற்படுத்தினது? யாராவது யோசிச்சு செட்டப் பண்ணி ஏற்படுத்தினா? பத்து வயசு வரைக்கும் எங்க இருக்கிற சந்திர மண்டலத்தில் இருக்கிறோமா, செவ்வாய்கோள்ல இருக்கிறோமாடே நமக்கு தெரிய விளங்கிட்டா. நம்ம பிறந்த ஒரு பன்னெண்டு பதிமூணாக்களா உலகத்துல தான் இருக்கிறோம். வானம் ஒன்று இருக்குது, பூமி ஒன்று இருக்குது, ஆறு ஒன்று இருக்குது, கடல் ஒன்று இருக்குது. தண்ணி குடிச்சா தாவும் போகும், சாப்பாடு திண்டா பசி போகும். இதெல்லாம் நம்மளா யோசிச்சு ஆய்வு செஞ்சு முடிவெடுத்ததா? இல்ல. அது பிறந்து செட்டப்புக்குள்ள நம்ம அப்படி போய்கண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். இது மாதிரி இந்த வாழ்க்கையை எப்படி நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ இது போல இன்னொரு வடிவத்தை அல்லாஹ் சொர்க்கத்துல என்ன செய்வான், இவ்வளவு தேவைகளோட ஏற்படுத்தி இருப்பான் என்பது அந்த செய்தி சொல்லுது. மார்க்கெட்டுக்கு போனவங்க மார்க்கெட்ல எல்லா வேலையை முடிச்சுட்டு திரும்பி வருவாங்க. திரும்பி வந்தா ஒரு தூசி அடிக்கும். அந்த ஹதீஸ் ஒரு அழகான ஹதீஸ், சஹீஹ் புகார்ல வருது. தூசி அடிக்கும். தூசி அடிச்சா தூசி அடிக்கிற உலகத்திலே இருக்கும், உலகத்திலே என்னது இருக்குது. ஆனா உலகத்துல தூசிய விருப்பம், சொர்க்கத்துடைய தூசிய விரும்பும். அதான் விருப்பமான ஒரு வடிவம் அது. வந்தா வீட்டுக்குள்ள வந்தோடனே மனைவிமார்கள் கேட்பார்கள், போனதை விட வாசமா வாரீங்களே, போனதை விட வாசமா வாரீங்களே அப்படி என்று சொல்லி மனைவிமார்கள் கேட்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்து மண் கஸ்தூரி அப்படின்னு சொன்னார்கள். துர்பத்துஹா அல் மிஸ்க், சொர்க்கத்து மண் என்ன? கஸ்தூரி என்ன? அப்ப சொர்க்கத்துடைய டோட்டல் நிலமும் என்ன? கஸ்தூரியாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியிலிருந்து ஒரு எங்களுக்கு ஒரு விதை கிடைக்குதுன்னா, சொர்க்கத்துடைய முழு வடிவம் என்ன? இந்த உலகத்துடைய இன்னொரு அழகான ஒரு வடிவம். இந்த உலகத்துடைய சந்தோஷங்கள் குறைகள் நீக்கப்பட்டு அந்த இன்பங்களோடு ஒரு ஃபுல் ஃபார்மேட்ல எங்களுக்கு தரப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை வடிவம் தான் அது. ஏன்னா நிறைய பேருடைய உணர்வுல என்ன ஆகுதுன்னா, சாப்பிட்றதும் குடிக்கிறதும் தூங்குறதும் தான் சொர்க்கம் என்றது அப்படியே நினைச்சு அப்படி இருந்தா அது ஒரு இன்பமான ஒரு லைஃப் அல்ல. அல்லாஹ் தாலா சொல்ற ரசூலுல்லாஹ் அதெல்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டிட்டு இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிறான். அல்லாஹ் தாலா உனக்கு விளங்காது சொன்னான். சொன்னா என்ன, உன்னை கண்ணும் பாத்துறாத, காது கேட்டுறாத, அதே போல என்ன உனது கல்பு கற்பனையே பண்ணிராத. வலா ஹதர அலா கல்பி வலா கல்பி ரஜுலின், ஒரு மனிதனுடைய நெஞ்சில கூட அந்த எண்ணமே என்ன செய்யாது, இப்படி ஒன்று இருக்கும் என்கின்ற எண்ணமே யோசனைக்கு வராத அமைப்பில் அல்லாஹ் சொர்க்கத்தை என்ன செஞ்சுக்கிறான், தயார்படுத்தி இருக்கிறான் என்றதுக்கு இந்த செய்தி ஒரு ஆதாரமா இருக்குது. அடுத்தது சொர்க்கத்துடைய இன்னொரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். என்னன்னு சொன்னால், சொர்க்கத்துடைய இயல்புகள் உண்டாக எது இருக்கும்னா எல்லாமே ஃபாஸ்டா நடக்கும்.
எல்லாமே என்ன செய்யும்? மிக வேகமான மாற்றமாக இருக்கும், அதுல சந்தோஷமாவும் இருக்கும். அதே நேரம் சொர்க்கத்துல வந்து மனுஷனுக்கு போதும் என்ற தன்மை வருமா? எல்லாமே இருக்குதானே, நினைச்சது இருக்குது, நினைச்ச சந்தோஷங்கள், நினைச்ச மகிழ்ச்சிகள் எல்லாமே எல்லாம் சொர்க்கத்துல வச்சுக்கிறான். நினை இங்க வந்து இப்போ சாதாரணமாக கிடைச்சாலே அல்ஹம்துலில்லாஹ்னு நம்ம இருக்கிற நிலைமையில தான் இருக்கிறோம். அங்க வந்து நம்ம ஆசைப்படப்பட எல்லாமே கிடைக்கிற அளவுக்கு அல்லாஹ் தஆலா வச்சுக்கிறான். பழத்தை கூட கஷ்டப்படாம குதூஃபுஹா தானியா, பழங்கள் அப்படி பிரி பக்கி, அதாவது பிச்சு சாப்பிடுற அளவுல தொங்கி கொண்டிருக்கும்ன்றான். அந்த அளவுல அல்லாஹ் சொர்க்கத்தை வச்சுக்கிறான். ஆனா மனுஷனுக்கு வந்து எப்பயும் இல்லாததுல தான் ஆசைக்கும். என்ன செய்யும்? இல்லாததுல தான் ஆசைக்கும். செல்வந்த நல்ல பணக்காரன் ஆயிப்பான், சேத்தால வீடு கட்டிக்கிட்டு இருப்பான், வீட்டுக்கு பின்னுக்கு என்டிக் ஆயிருக்கணும்னு சொல்லி விளங்கிட்டா. கொஞ்சம் பழைய சிஸ்டத்துல போய் இருந்த அந்த பழைய விளக்குகளோட அந்த மாதிரி இருந்தா கொஞ்சம் ஒரு நல்ல ரசனை ஆகிக்கணும். அவன் பெரிய பணக்கார வீடு கட்டிட்டு பின்னால என்ன செய்யறா, ஒரு ஓலை ஊட்ட மாதிரி பென்டிக் மாதிரி ஊட்ட கட்டி அவனுக்கு அதுல ஒரு இது. சேத்து வீட்டுல உள்ளவன் அந்த வீட்டுக்கு போகணும்னு என்னது, அந்த பணக்கார வீட்டுக்கு போனா தான் நமக்கு நல்லது அப்படின்னு அவன் நினைச்சிட்டு இருக்கிறான். மனுஷனுக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. சும்மா எக்ஸ்ட்ரா வாய்க்குது ஆசை. சும்மா ஒரு ரோட்ல ஒரு பொட்டி இருக்கும், திறக்க வேண்டாம்னு போட்டு பாருங்க, நான் திறக்க வேண்டாம்னு போட்டிக்கிறான், ஏதோ ஒரு விஷயம் இருக்கத்தான் செய்யுது. அவனுக்கு என்ன செய்யும்? மனிதனுடைய இயல்புல உள்ள சொர்க்கத்துல வைத்து என்ன செய்வாங்கடா, யா அல்லாஹ் நான் விவசாயம் செய்ய வேண்டும். யார்கிட்ட? அல்லாஹ்ட்ட தான் கேட்பான், நான் வந்து விவசாயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் தாலா கேட்பான், உன்னை வந்து நான் தேவை, இது இந்த விவசாயத்துக்கு எந்த தேவையும் இல்லாம நான் உன்னைய படைக்கலையா? என்ன தேவை உனக்கு இந்த சொர்க்கத்துல என்ன செய்து இருக்கிறது? இந்த சொர்க்கத்துல வந்து நீ விவசாயம் செய்யறதுக்கு உனக்கு என்ன தேவை இருக்கிறது? மனுஷன் சொல்லி, அல்லாஹ் எனக்கு விவசாயம் செய்யணும், விவசாயம் என்ன எனக்கு செய்ய வேண்டும் என்று இறைவன்ட்ட மனுஷன் சொல்லுவான். அப்ப அல்லாஹ் தாலா அதுக்கு அனுமதியை வழங்குவான். அதுக்கு அனுமதி என்ன செய்வான்? சொர்க்கத்துல நம்ம நினைச்சதுக்கெல்லாம் அல்லாஹ் அனுமதி என்ன செஞ்சிருவான், வழங்கிடுவான். சில வந்து சில மனிதர்களுக்கு வந்து தேவையில்லாத சிந்தனையெல்லாம் வரும். சொர்க்கத்துல அது கிடைக்குமா இது கிடைக்குமா, நான் இந்த உலகத்துல மியூசிக் எல்லாம் இல்லாம இருந்துட்டு சொர்க்கத்துல மியூசிக் கிடைக்குமா, இப்படி என்றெல்லாம் தவறான கேள்வியெல்லாம் சிலருக்கு ஏற்படும். சொர்க்கத்துல மியூசிக் கிடைக்குமான்னு நினைக்கிறவங்க சொர்க்கம் போவாங்களான்னு பாத்துக்கிறோம். மிகப்பெரிய ஒரு ஆபத்தான சிந்தனை, மிகப்பெரிய ஒரு ஆபத்தான. சொர்க்கத்துல ஹூருள் ஆண்கள் கிடைப்பார்களா? பெண்கள் கேட்கறது, ஆண்கள் தான் இந்த கேள்வியை கேட்கிறது. எந்த பெண்களும், பெரும்பாலான பெண்கள் வந்து ஹூருல் ஈன்களுக்கு, ஆண்களுக்கு ஹூருல் ஈன்கள் கிடைக்கிற மாதிரி பெண்களுக்கு ஆண்கள் யாரா கிடைப்பாங்க? பெண்கள் கேட்ட மாதிரி எனக்கு விலங்கல் அதிகமா இந்த ஆம்பளை தான் கேட்கிறது. ஏண்டா எந்த ஒரு பத்தினி பெண்ணும் ஒரு ஒழுக்கமான பெண்ணும் இன்னொரு ஆணை வந்து என்ன செய்ய மாட்டான், கணவனோடு இருந்து கொண்டு கற்பனை பண்ண மாட்டான். அந்த சிந்தனை ஆணுக்கு தான் இருக்கு, ரெண்டாவது மூணாவது மூணாவது அப்படின்னு சிந்தனை ஆம்பளைக்கு தான் இருக்கும், பொம்பளைக்கு அது இருக்காது. ஆனால் அதை பத்தி அப்ப எனவே என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால், ஹராமான மோசமான எந்த சிந்தனைகளும் அங்க இருக்காது, எந்த சிந்தனைகள் இருக்காது. பின்னால வந்து சிந்தனை சம்பந்தமா ஒரு விஷயம் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். இப்ப அடுத்த என்ன அப்படின்னு சொன்னால், மனிதன் இந்த மாதிரி என்ன செய்வான், கேட்பா இறைவன்ட்ட. கேட்ட உடனேயே இறைவன் விவசாயத்துக்கு அனுமதி வழங்குவான். இவர் வந்து அவசரமா விதைகள்லாம் போடுவார். விதையெல்லாம் போட்டா சொர்க்கத்துடைய இயல்பு என்ன?
எல்லாம் குயிக்கா ஃபாஸ்டா நடக்கும், அவசர அவசரமா எல்லாம் முளைச்சிரும். சஹீஹ் முஸ்லிம்ல வருது என்னன்னா, உடனே அதெல்லாம் என்ன செஞ்சிரும், வேகமா வளர்ந்து இப்படி பார்த்துக்கிட்டு இருப்பான். இப்படி என்ன மனிதன் பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்ப அல்லாஹ் தாலா சொல்வான், லா யுஷ்பிஉக ஷை இப்ன ஆதம், ஆதமுடைய மகனே உன்னை எந்த ஒன்றும் திருப்திப்படுத்த முடியாது. உன்னை வந்து என்ன எந்த ஹதீஸ்ல வார வார்த்தை இது விளங்கிட்டா? ஒரு சகோதரர் வந்து இந்த இந்த மாதிரி ஒரு பயானை கேட்டு சொன்னாரு, அது அது திருப்திப்படுத்த முடியாதுன்னு நம்ம சொல்லக்கூடாது தானே அப்படின்னு. அது ஹதீஸ்ல தான் வருது அந்த வார்த்தை, ஹதீஸ்ல வருதா? அவர் எதிர்பார்க்கல, ஹதீஸ்ல அப்படியே வருது, லா யுஷ்பிஉக ஷை, உன்னை எந்த ஒன்றும் திருப்திப்படுத்தா. சொர்க்கத்துல இருந்து கணிக்கிறான். எங்க இருக்கான் அவன்? சொர்க்கத்துல இருக்கிறான். அந்த சொர்க்கத்துல தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாரு, தடுத்த மரத்துக்கு என்ன செஞ்சாரு, போனாரு. அந்த சொர்க்கத்துல இவனுக்கு என்ன செய்யும், விவசாயம் செய்யற ஆசை என்ன செய்யும், வரும். அல்லாஹ் தாலா சொல்லுவா, லா யுஸ்பிஉக ஷை, உன்னை எந்த ஒன்றும் என்ன செய்ய திருப்தி. அதை ஏன் அல்லாஹ் தாலா அப்படி வச்சிக்கிறான்றது நம்ம யோசிச்சோம்னா, திருப்திப்படுத்தல் இருந்தா மனிதன் ஆசை இருக்காது. இந்த திருப்திப்படுத்தல் என்றது இல்லாம அல்லாஹ் கொஞ்சம் ஓப்பனா வச்சுக்கிறதுனால மனுஷன் ஆசைப்பட்டு கொண்டே இருப்பான் சொர்க்கத்துல. ஆசைப்படுதல் அல்லாஹ் திறந்து வச்சிருந்தா சொர்க்கத்தை ஒரு மனிதன் என்ன செய்வான், அனுபவித்துக் கொண்டே என்ன செய்வான், இருப்பான். அதனால அல்லாஹ் அதை திறந்து வச்சுக்கிறான். திறந்து வச்சுட்டு தான் அல்லாஹ் தாலா சொல்றான், லா யுஸ்பிஉக ஷை இப்ன ஆதம், ஆதமுடைய மகனே உன்னை எந்த ஒன்றும் திருப்திப்படுத்த முடியாது. இதை ரசூலுல்லாஹ் சொல்லி முடிச்ச உடனேயே பக்கத்தில் உள்ள கிராமப்புறவாசி அளிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை கேட்டுட்டு. இப்ப அவங்களுக்கு வந்து இது ஒரு பிழையான ஒரு வேலை மாதிரி படுது. எது, அல்லாட்ட போய் விவசாயம் செய்ய அனுமதி கேட்டது யாரு, இந்த சொர்க்கத்துக்கு போனவங்க. அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இது அன்சார்களோட வேலையா தான் இருக்க மாட்டேன். அந்த செய்தியில வருது, சஹீஹ் முஸ்லிம்ல வருது, என்னது இந்த மாதிரி கேட்டது யார், அன்சார்களா தான் இருக்கும், ஏன்னா அவங்க தான் விவசாயம் செய்யறவங்க அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கடைவாய் பற்கள் தெரிய சிரித்தார்கள் என்று சஹீஹ் முஸ்லிம்ல என்ன செய்தி வருது. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த கொஞ்சம் அதாவது விரிவா சிரிச்ச இடங்கள்ல இதுவும் உண்டு. இதெல்லாம் அன்சார்களோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கிராமப்புறவாசிகள் சொன்னார்கள் என்று சஹீஹ் முஸ்லிம்ல என்ன செய்தி வருது. ஆனா அது எல்லா மனிதர்களுக்குள்ள ஒரு பொதுவான ஒரு இயல்பை தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கிராமப்புறவாசிகள் கொஞ்சம் அப்படி பேசுவாங்க, விளங்கிட்டா கொஞ்சம் ரஃபா அப்படி பேசக்கூடியவர்கள். அதனால ரசூலுல்லாஹ் அப்படி ஓப்பனா என்ன செஞ்சிட்டாங்க, இது அன்சார்கள் தான் இந்த வேலை என்ன செஞ்சிருப்பாங்க செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி சொன்னார்கள் என்ற செய்தியை சஹீஹ் முஸ்லிம்ல பார்க்கிறோம். அப்ப சொர்க்கத்துடைய ஒரு அழகான ஒரு இயல்பு நம்ம பார்க்கிறோம். ஃபாஸ்டா என்ன செய்யுது அது நடக்குது. இரண்டாவது என்ன, அந்த சொர்க்கத்துல ஆசை எல்லாம் ஓப்பனா வச்சுக்கிறான். அதனால இதை கேட்கிற நேரத்துல சொர்க்கம் போகக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒரு திருப்தியும். அல்லாஹ் தஆலா லிமிட்டா வைக்கல, உங்களுக்கு ஒரு லிமிட்டான ஆசை தான் வரும். நினைச்ச மாதிரிலாம் ஆசைப்படலான்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், லிமிட்டடான ஆசை தான் வரும். நீங்க வந்து அந்த ஆசையெல்லாம் லிமிட் ஆயிரும். நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் ஒண்ணும் நினைக்க இயலாது. அப்படின்னா நமக்கு அந்த எல்லாத்தையும் தந்துட்டு ஆசைப்படுறதுக்கு வழியும் தரலன்னா எப்படி இருக்கும்? அல்லாஹ் ஆசைப்படுறதுக்கு உச்சகட்ட வழியை தருவான். தந்து நாம நினைச்சதெல்லாம் ஆசைப்படுவோம், நினைச்சதெல்லாம் செய்வோம் என்றதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை ரசூல் இது மட்டும் தான் மனுஷன் கேட்பான்னு சொல்ல இயலாது. சொர்க்கத்துல எதுவெல்லாமோ அவன் கேட்க இருக்கிறான். ஆனால் மனிதனுக்கு ஒரு இந்த மாதிரியான சிந்தனைக்கு ஒரு உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்லி காட்டினார்கள் என்பதை பார்க்கிறோம்.